ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருவாய்மொழி 11வது பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். கலியுகம் ஒன்றும் இன்றிக்கே தன்னடியார்க்கு அருள் செய்யும் மலியும் சுடர் ஒளிமூர்த்தி மாயப்பிரான் கண்ணன் தன்னை கலிவயல் தென்னன் குருகூர் காரிமாறன் சடகோபன் ஒலிபுகழ் ஆயிரத்து இப்பத்து உள்ளத்தை மாசறுக்குமே. கலியுகம் ஒன்றும் இன்றிக்கே தன்னடியார்க்கு அருள் செய்யும் மலியும் சுடர் ஒளிமூர்த்தி மாயப்பிரான் கண்ணன் தன்னை கலிவயல் தென்னன் குருகூர் காரிமாறன் சடகோபன் ஒலிபுகழ் ஆயிரத்து இப்பத்து உள்ளத்தை மாசறுக்குமே. கலியுகம் ஒன்றும் இன்றிக்கே, அது கலியுகத்தின் பாதிப்பு ஒன்றும் இல்லாதபடி தன் அடியார்க்கு அருள் செய்யும், தன்னை அடைந்தவர்களுக்கு அருள் செய்கின்ற மலியும் சுடர் ஒளிமூர்த்தி, மிகுந்த பிரகாசத்தோடு உன்ற ஒளிமிக்க அந்த மூர்த்தி மாயப்பிரான் கண்ணன் தன்னை. அர்த்தமானது உங்களுக்கு. மலியும் சுடர் ஒளிமூர்த்தி மாயப்பிரான் கண்ணன் தன்னை, மிகுந்த பிரகாசத்தோடு கூடிய ஒளிமயமான விக்கிரகத்தை உடைய மாயப்பிரான் கண்ணன் தன்னை கலிவயல் தென்னன் குருகூர், வளப்பான வயல்கள் சூழ்ந்த திருக்குருகூர் காரிமாறன் சடகோபன், காரிமாறனுடைய புதல்வரான நம்மாழ்வார் அவர் அருட்செய்த ஒலி புகழ் ஆயிரத்து இப்பத்து சிறந்த சொற்களை கொண்டு செய்யப்பட்ட திருவாய்மொழியில் இந்த 10 பாசுரங்கள் உள்ளத்தை மாசறுக்குமே, நம்முடைய மனதில் இருக்கும் மாசுகளையெல்லாம் அகற்றும் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாகுது, ஒன்றும் கஷ்டம் இல்லை. பாசுரம் படிக்கலாமா? கலியுகம் ஒன்றும் இன்றிக்கே தன்னடியார்க்கு அருள் செய்யும் மலியும் சுடர் ஒளிமூர்த்தி மாயப்பிரான் கண்ணன் தன்னை கலிவயல் தென்னன் குருகூர் காரிமாறன் சடகோபன் ஒலி புகழ் ஆயிரத்து இப்பத்து உள்ளத்தை மாசறுக்குமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.